டாஸ்மாக்கில் பொங்கல் பண்டிகைக்கான விற்பனை இலக்கு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை எனவும், வீட்டு வசதி வாரியத்தின் கீழ் பத்திரம் இல்லாமல் இருக்கும் வீடுகளை யாரிடம் ஒப்படைப்பது என்பது குறித்து நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் சமுதாய பொறுப்பு நிதியின் கீழ் தனியார் வங்கியின் மூலம் வழங்கப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை பணிகளுக்கான 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேட்டரியால் இயங்கும் 10 ஆட்டோக்களை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மாநகராட்சியில் தற்போது 10 பேட்டரி வாகனங்கள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், பேட்டரியை பயன்படுத்தி ஓடும் இந்த வாகனங்களால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கோவை மாநகராட்சியில் 68% சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாகவும், 760 பணிகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் 445 பணிகள் தொடங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். பில்லூர் அணையில் இருந்து குடிநீர் கொண்டு வருவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், தற்போது டெங்கு பரவுகின்ற சூழ்நிலை இருப்பதால் சுகாதார மையங்களில் கூடுதல் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும், டெங்கு கொசு ஒழிப்பு பணிகளுக்காக 1000 பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் பொதுமக்கள் வீடு மற்றும் வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்துள்ளார். புயலின் காரணமாக காஞ்சிபுரம், சென்னை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை அதிக அளவில் பெய்தபோது முதல்வர் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் மிக வேகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இயல்பான சூழ்நிலை கொண்டு வரப்பட்டதாகவும், பிளாஸ்டிக் பாட்டில்கள் சாக்கடையில் அடைத்திருந்த காரணத்தினால் தான் மழை நீர் சாலையில் தேங்கியதாகவும் விளக்கம் அளித்தார். முதல்வரால் தொடங்கி வைக்கப்பட்ட பொங்கல் பரிசு பல்வேறு இடங்களில் கொடுக்கப்பட்டு வரும் சூழலில் வருகிற 14ஆம் தேதி வரை தொடர்ந்து பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும், நிதி பிரச்சனை இருந்தும் யாரும் விடுபடக்கூடாது என முதல்வர் அறிவுரை வழங்கியுள்ளார் என கூறியதுடன், கோவை மாவட்டத்தில் 1537 கடைகளுக்கு 122.4 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாடு முழுவதும் உள்ள 2,20,00,000 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை கொடுக்கப்பட இருக்கின்றது எனவும் தெரிவித்தார். முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் 7 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் வந்துள்ளதாகவும், 636 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதன் மூலம் 27 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், காலை உணவு திட்டம், பெண்களுக்கு 1000 ரூபாய் என பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் குறிப்பிட்டார். கோவையில் அதிக மழை வந்ததால் அதை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளதாகவும், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோர் தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் எந்தெந்த பகுதியில் பாதிப்பு இருக்குமோ அங்கு தேவையான மாற்று ஏற்பாடுகளை செய்துள்ளனர் என்றும், ஆக்கிரமிப்புகள் இருந்தால் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்றும் சுட்டிக்காட்டினார்.
மேலும் கொரோனா நோய் தொற்றை பொறுத்தவரை கேரளாவில் இருந்து வருபவர்களை கண்காணித்து வருவதாகவும், விமான நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பயணிகளையும் கண்காணித்து வருவதாகவும் கூறினார். பொங்கல் பண்டிகையொட்டி மதுபான விற்பனைக்கு இலக்கு எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என கூறிய அவர், டாஸ்மாக்கில் வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லை எனவும், மது குடிப்பவர்கள் வேறு எங்கும் போகக்கூடாது என்பதை மட்டும் கண்காணித்து வருகிறோம் என்றும் தெரிவித்தார். இதேபோல் டெட்ரோ பாக்கெட் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், அதன் பிறகுதான் முடிவு எடுப்போம் எனவும், இது தொடர்பான வழக்கம் நீதிமன்றத்தில் உள்ளது எனவும் தெரிவித்தார். வீட்டு வசதி வாரியத்தின் கீழ் பத்திரம் இல்லாமல் இருக்கும் வீடுகளை யாரிடம் நாங்கள் ஒப்படைப்பது என்பது குறித்து நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இன்றைக்கு ஒரு 10 புதிய பேட்டரி வாகனங்கள், அது டீசலோ பெட்ரோலோ பயன்படுத்தாமல் பேட்டரியை பயன்படுத்தி ஓட்டுகிற வாகனம் 10 வாகனங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வாகனமும் 5 லட்சம் ரூபாய், மொத்தமாக 50 லட்சம் ரூபாய்க்கு இன்றைக்கு மட்டும் துவங்கி இருக்கிறார்கள். இது பல பேர் தங்களுடைய CSR ஃபண்டிலிருந்து இந்த 10 வண்டியும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இதில் நமக்கு என்ன பயன் என்று சொன்னால், கூடுதலாக இந்த குப்பைகளை போய் எடுப்பதற்கும், அதே நேரத்தில் இது பேட்டரியினால் ஓடுகிற வண்டி என்ற காரணத்தால் சுற்றுப்புறச் சூழலை அதை பாதுகாக்கிற வகையிலேயும் இந்த வாகனங்கள் நமக்கு பயன்படுகிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு அதை பயன்படுத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து நம்முடைய மாநகராட்சிக்குள்ளே சாலை பணிகள் மொத்தமாக 3744 சாலை பணிகள், அதிலே 2539 சாலை பணிகளை முடித்திருக்கிறார்கள். அதாவது 68% பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 760 சாலை பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. விரைவாக அதுவும் முடியும் என்ற நிலையில் இருக்கிறது. அது அல்லாமல் 445 பணிகள் துவங்குவதற்கான ஆயத்தத்தில் இருக்கிறது.
தொடங்குவேன்.
அதே போல் பில்லூர் அணையிலிருந்து குடிதண்ணீர் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது அது நடந்திருக்கிறது.
31க்குள்ளே முடிச்சிடலாம். 31 ஜனவரிக்குள்ளே முடிச்சிடலாம்.
எனவே அதுவும் விரைவாக அந்த பணிகளும் முடிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு சில வேண்டுகோள்களை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்பொழுது டெங்கு பரவுகிற ஒரு நிலை இருக்கிறது.
அதற்கு மருத்துவர்கள் ஒரு 34 பேர் உட்பட ஒரு 110 பேர் அந்த பணிகளுக்காக போடப்பட்டிருக்கிறது.
1000
1000 பணியாளர்கள் சுத்தம் செய்வதற்காகவும் இதை பாதுகாப்பதற்காகவும் அதை மட்டும் கவனம் செலுத்தி செய்வதற்காகவும் இப்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
பணியாளர்.
ஆனால் பொதுமக்களுக்கு என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், மழை பெய்கிற பொழுது இது தவிர்க்க முடியாமல் இது ஏற்படுகிறது. அது மழை பெய்து ஒரு வாரம் அந்த காலகட்டத்தில் அந்த தண்ணீர் தேங்கி நிற்கிற பொழுது அதன் மூலமாகத்தான் டெங்கு பரவுகிறது. எனவே ஒவ்வொரு வீட்டிலேயும் அல்லது அவர்களை வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கொள்வது, இப்போ ரோட்டில் தேங்கிறதோ சாக்கடையில் தேங்கிறதையோ வந்து கார்ப்பரேஷன் பார்த்துக்குவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன தொட்டி, டயர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இதில் தண்ணி தேங்குவதுதான் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு டெங்கு பரவுவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே அதை அவர்கள் தயவு செய்து எல்லா பொதுமக்களும் இப்போ வந்து தண்ணி தேங்கி நிற்கிற ஒரு பகுதியில் குடியிருப்பவர்கள் மட்டுமல்ல, பெரிய வசதியான இடத்துல இருப்பவர்கள் கூட அங்கே ஏதாச்சும் பூத்தொட்டி வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கிறதுல தண்ணி தேங்கினா கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்து விடுகிறது. எனவே அதற்கு முழு ஒத்துழைப்பை அவர்கள் தர வேண்டும், அவர்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று இப்போ கார்ப்பரேஷன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதே போல் இப்பொழுது வாகனங்கள் சென்று குப்பைகளை அள்ளுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறது. ஆனால் நாங்கள் பார்த்தோம், புயலின் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மாவட்டம் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டது. அதேபோல் தூத்துக்குடியிலே கடினமான மழை, ஏறத்தாழ 150 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே வந்த அளவிற்கு மழை இப்பொழுது வந்திருக்கிறது. 47 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே வந்த ஒரு புயலின் காரணமாக வந்த ஒரு பாதிப்பு இப்பொழுது சென்னையிலே ஏற்பட்டது. மனு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த வேகமாக நடவடிக்கையின் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டு மிக வேகமாக ஒரு சரியான சூழ்நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட நாங்கள் அங்கே போன பொழுது எங்களெல்லாம் இன்சார்ஜ் போட்டிருந்தாங்க. காஞ்சிபுரம் மாவட்டமும் தூத்துக்குடியும் நாங்கள் போயிருந்தோம். அங்கே போன பொழுது மிகப்பெரிய பாதிப்பு ஒரு சாக்கடையில் இருந்தோ அல்லது ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயினில் இருந்தோ தண்ணீர் மேலே வருவதற்கு முழு காரணம் குப்பைகள், அதுவும் பிளாஸ்டிக் பாட்டில்கள். இதுதான் அங்கே அடைத்திருந்தது. அதையெல்லாம் எடுத்த பின்னாலே இந்த தண்ணீர் ஓடிவிட்டது. இது மிக கவனமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம். இது மக்களை குறை சொல்லுவதற்காக அல்ல, இது அவர்களுடைய பாதுகாப்புக்காக. எவ்வளவு வந்து ட்ரைனேஜ் நீங்கள் நல்லா கட்டி வச்சாலும் அதில் தண்ணி சரியாக ஓடிக்கிட்டு இருந்தாலும் இந்த குப்பைகளை போடுகிற பொழுது ஏதாவது ஒரு இடத்துல போய் அது அடைக்கிறது, அங்கே தண்ணீர் மேலே வந்து விடுகிறது. எனவே